அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்ரயோகம் நிறைந்த ஒரு தருணமாக தலைவீதி மாறும் நேரமாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் விரையஸ்தானமாகிய பனிரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரன் ஜென்மராசிக்கு வருவது ஒரு விதமான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிற அருங்கு ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு வருவதால் எதிர்பாராத மாற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது ஏழாம் பார்வை ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக கிடைப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் பத்தொன்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது தலைவெறி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார் இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கரன் ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது அப்படிப்பட்டவர் அமைப்பு தான் அப்படிப்பட்டவர் ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க நவ கிரகங்களிலே சுகத்தை தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக்கூட பாருங்க செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லரசுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு என அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கரன் அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் குருவின் பார்வையில் சுக்ரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குருவின் பார்வையில் இருந்தாலும் கூட பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த தருணத்தில நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்ரன் அதே சமயம் சுக்கரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு மற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இந்த தருணத்தில் தனது சமய கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்ர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மேசராசியில் அஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கரனை மாற்றுகிறாரு சுக்கிரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பது சுக்கரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது குரு யோகம் நிறைந்த ஒரு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாயுடன் இணைவதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது பெண் தன்மை கொண்ட சுக்ரன் ஆண் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு யோகம் உருவாகது போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு குரு மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் இது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் அதே சமயம் சுக்கரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நினைத்திருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்க போகிறது எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் தசா புத்திகள் வலுவாக இருப்பின் குறிப்பாக சுக்ரதசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் ஆனால் அதே சமயம் சுக்ரனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புக்திகள் நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் அதே சமயம் குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இங்க சுக்ரன் இந்த தருணத்தில் சுக்கரதசையோ சுக்கர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தலைவிதி மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார் சுக்கர மகாதசை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சுக்ரன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல நல்ல அதிர்ஷ்ட வாயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை சுக்ரனின் மீது அதீதமாக கிடைப்பது மட்டுமல்லாது செவ்வாய் புதன் போன்ற கிரகநிலைகளையும் மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க ஜென்மதோஷம் நீங்கி பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார் எனவே குடும்பத்தில் சுருப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் திருமண பாக்கியம் பாக்கியம் நிறைந்து வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வீண் விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகுங்க சற்று உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருப்பது மேலும் சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சிறு முயற்சியிலே சொந்த வீடு வீட்டுமனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு சுக்கிரனின் நட்பு இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக இந்த தருணத்தில் மூன்றில் இருக்கிறாருங்க எனவே உத்தியோக ரீதியாக மதிப்பும் அதிகரிக்கும் புதிய ரீதியான மிக சிறந்த கிடைக்கக்கூடிய அமைய போகிறது தொழில் துறை வியாபாரத்துறையில் லாபம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும் கலைத்துறை ரீதியான பணிகள்ல உங்களது முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாழ்வில் இருப்பவர்கள் சந்திக்கக்கூடிய நேரடியான மறைமுகமான தொல்லைகள் அனைத்தும் விலகும் நீங்கள் நினைத்த காரியங்களை மிக சிறப்பாக செய்யலாம் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டபடி கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சாதகமாக ஜென்ம ராசியில் வெற்றி இருக்கிறார் எனவே அமைத்தல் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கால்நடை வளர்ப்பில் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி உண்டு விளைச்சல் அதிகரிக்கும் அலைச்சல் குறையும் மேலும் இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்ரன் ஐந்திலும் ஜென்ம ராசியில் சுக்ரனும் ராசியின் அதிபதியான குரு ஐந்திலும் இருப்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது தலைவிதி மாறும் என்ற ஒரு தருணமாக நிச்சயமாக பெண்மணிகளுக்கு அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தருணத்தில் நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்